வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்னைக்கு அவரைக்காய் செடி அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பராமரிப்பு வீடியோ போட்டிருந்தோம். அது யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே போன டைம் இயற்கையான முறையில் எப்படி காய் விளைய வைக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே பாருங்கள் எப்படி காய் வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா வச்சுருக்கு. இப்போ பாஞ்சு நாள் கூட ஆகலை, நமக்கு நல்ல ஹெல்த்தியான ஒரு காய் கிடச்சிருக்கு. இயற்கையான முறையில் எந்த செயற்கையும் இல்லாமல் நல்ல காயாக நமக்கு கிடச்சிருக்கு. அந்த பூச்சி நம்ம அதே அந்த இயற்கை முறையில் பவுட்ரு போட்டாங்கள்ல, அது மாதிரி போடாமல் இருந்திருந்தால் பூச்சி நம்மளுக்கு இந்த மாதிரி காய் வரவே விட்ருக்காது, எல்லாம் அரிச்சிரும். அப்புறம் இந்த அசுவினி மாதிரி நசு நசு நசுன்னு காயை தொட்டாவே பிசு பிசுன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்ல முறையில் பள பளன்னு உங்களுக்கு பாருங்கள். காய் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், பள பள பளன்னு காய் இருக்குது. நல்லா காய் நல்ல முறையில் கிடைக்கும். இயற்கையான முறையில் நம்ம காய் கிடைச்ச மாதிரி இருக்கும், ஹெல்த்தியான காய் கூட. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது. ஆமாம் நண்பர்களே, நம்ம விளைய வச்சு அதைய பார்த்து சாப்பிடையில அதில் இருக்க ஆனந்தம் எங்கே போனாலும் கிடைக்காது. இங்கே பாருங்கள், பக்கத்தில் தக்காளி செடி வச்சுருக்கேன். அதுலேயே முள்ளங்கி விதை ஊனியிருக்கேன், முளைச்சி வந்திருக்கு. தெரியுதா பாருங்கள், பாருங்கள் நண்பர்களே, முள்ளங்கி செடி இதுதான். யாருக்காவது தெரியாத இருந்தால் பாருங்கள். தக்காளி செடி கேப்பில் முள்ளங்கி விதை ஊனினேன், முளைச்சிச்சு எல்லாம். என் வீ எங்கள் வீட்டுக்கு யூஸாக ஏதாவது ஒரு செடி நான் வச்சுக்குவேன். இயற்கையாக கிடைக்கிற காய் மாதிரி வருங்க. இப்போ அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உதவுன்னா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பா.